உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழி தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. பண கஷ்டம் தீரணும்னா வெற்றிலை வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. வெற்றிலை வழிபாடு இல்லை, வெற்றிலையை பயன்படுத்தினா போதும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த வெற்றிலை எப்படி பயன்படுத்தலாம்னா, எக்ஸாம்பிள் நீங்கள் வாரங்கண்டா சம்பளம் வாங்குவீங்க, ஒரு சில பேர் மாதங்கண்டா வாங்குவீங்க, ஒரு சில பேர் தினம் சம்பளம் வாங்குவீங்க. கரெக்டாக நீங்கள் எந்த மாதிரி வாங்குறீங்களோ அது உங்களோட விருப்பம். இந்த இது இந்த சம்பள பணத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வாங்கின உடனே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், வீட்டுக்கு போன போகும்போதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆறு வெத்தலை வாங்கிட்டு போயிடுங்க. ஓகேவா? ஆறு வெத்தலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல் வந்திருக்குது, ஒன்று ரெண்டு மூணா, இந்த பக்கம் மூணு இருக்குது, ஆறு வெத்தலை பார்த்துட்டிங்களா? த்ரீ தானே வெத்தலை, ஆறு. ஓகே, ஆறு வெத்தலை வாங்கிக்கிறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் டெய்லியும் போயிட்டுருக்கீங்க, டெய்லியும் உங்களுக்கு சம்பளம் தராங்க. சாயங்காலம் ஆனால் வேலையை முடிச்சுட்டு போகும்போது உங்களுக்கு சம்பளம் தராங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை வாரம் கண்டா போகிறீங்க சம்பளம், இப்போ சம்பள பணத்தை வாங்கிக்கிறீங்க. ஒரு உதாரணமாக என்கிட்ட இருக்கிற பணத்தை உங்களுக்கு காட்டுறேன், வாங்குறீங்க. ஓகேவா? அந்த பணத்தை இப்படி வெத்தலை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ தெரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, புரியுதா? நல்லா தான். மூணு வெத்தலை, அதுக்கு மேலே சம்பள பணம் இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் மூணு வெத்தலை இருக்கும். இந்த சம்பள பணத்து மேலே மறுபடியும் வச்சுக்கோங்க. இப்போ ஆறு வெத்தலையும் வச்சுட்டிங்க. இப்போ என்ன பண்ணணும்னா பாக்கு, சுண்ணாம்பு. இந்த சுண்ணாம்பு வந்து நீங்கள் இப்படி டப்பாவில் இருக்கிறதுனால நான் வைக்கிறேன், இதே நீங்கள் கொஞ்சம் எடுத்து தடவி வச்சிடணும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. தடவிட்டு இதை அப்படியே மடித்து, இந்த பணத்தை மடித்து அப்படியே உங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் பீரோவில் வைக்கிறதுனாலும் கொண்டு போய் வச்சுக்கோங்க, இல்லை நீங்கள் சாமி ரூமில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அந்த பணத்தை எடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? இருபத்தி மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணலாம். ஓகே, இப்போ இன்னொரு டவுட் வரும். இப்போ எல்லாருமே சம்பளத்தை அக்கௌண்ட்டில் தானே போடுறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு தோற்றம் வரும். கண்டிப்பாக உங்கள் ஏடிஎம் கார்டை அந்த இடத்துல வச்சுக்கோங்க. பணத்துக்கு தான் ஏடிஎம் கார்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாமி ரூமில் வச்சு கொண்டு போய் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் டிரான்சாக்ஷன் பண்ணணும். புரியுதுங்களா? புரிஞ்சுதா? புரியலையா? ஓகேவா? ஏடிஎம் கார்டு மொபைலில் கூட டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது. சம்பளம் வந்துட்டு அந்த சம்பள பணத்தை நீங்கள் முத இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பூஜை செஞ்சீங்களா நிச்சயமாக நல்லது நடக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது தாத்திரிக பரிகாரத்தில் வரும். வெற்றிலை மூலியமாக இந்த வழிபாடு பண்ணீங்களா நிச்சயமாக உங்கள் வீட்டில் எப்போவும் செல்வம் நிறைஞ்சிட்டே இருக்கும். பணப்பிரச்சனை வரவே வராது. வருமானமும் உயர்ந்துகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வாரங்கண்டா சம்பளம் வாங்கினாலும் சரி, மாதம் சம்பளம் வாங்கினாலும் ஆறு வெத்தலை வாங்கிக்கோங்க. இந்த வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டீங்க, இந்த pariharam பண்ணிவிட்டு ஒரு மூணு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதம் கழிச்சு கூட கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பண்ணதுக்கப்புறம். ஏன்னா அப்போ தானே உங்களோட அனுபவம் முழுசாக தெரியும். மறக்காமல் அதை செஞ்சு பாருங்கள். உங்களோட பண கஷ்டம் வராது. மகாலட்சுமியோட அனுகிரகம் எப்போதும் கிடைக்கும். மகாலட்சுமி வாசம் செய்வா. சரிங்களா?
இப்போ இந்த வெற்றிலை வச்சு இந்த pariharam பார்த்துட்டிங்களா? இந்த வெற்றிலை வச்சு கடன் நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு வழி வழிமுறை இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமி அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.